ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்கள் ருசித்து பாருங்கள். இன்றைக்கு இன்றைய நாளில் உங்களுக்காக ஒரு தேவனுடைய வார்த்தையை நான் வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டியிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து உலகத்தில் வாழுகிற சகல மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அந்த உயிரோடு எழுந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இந்த உயிரோடு எழுந்த இயேசுவின் நிமித்தம் அவரோடு கூட இருந்த சீஷர்கள் ஒரு வீட்டிலே போய் கதவை பூட்டி கொண்டு பயத்திலே இருந்தார்கள் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. இயேசு உயிரோடு எழுந்தார். இயேசு உயிரோடு உலாவி திரிந்தவராய் காணப்பட்டார். அந்த நேரத்திலே அவருடைய சீஷர்களுக்குள்ளே பயம் வந்தது. ஏனென்றால் யூதர்கள் நிமித்தம் பயம் வந்தது. இயேசுவை கொலை செய்தது போல தங்களுக்கும் ஏதும் நடந்து விடுமோ என்ற ஒரு பயம் அந்த சீஷர்களுக்குள்ளே இருந்தது. அதே போல இன்றைய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையிலே யூதர்களுக்கு அப்போஸ்தலர்கள் அந்த சீஷர்கள் பயந்து இருந்தது போல உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பண பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத காரியங்கள், வியாதி நிமித்தம் டாக்டர் சொன்னார் மரித்து விடுவார்கள் என்று, அல்லது வேலிடத்துல வேலை போய்விடுமோங்கிற, அல்லது குடும்ப வாழ்க்கையிலே பிரிவினை வந்து விடுமோ என்கிற காரியங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள் என்னாகிவிடும் என்கிற பல காரியங்கள் உங்களுக்குள்ளே யூதர்களுக்கு ஒப்பாய் பயமாய் வந்து உங்களை நெருக்கலாம். பயந்து கதவை பூட்டி கொண்டு நீங்க ஒளித்து இருக்கிற அவர்களைப் போல இன்றைக்கு நீங்கள் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையிலே பலவிதமான பயங்கள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கலாம். பலவிதமான சூழ்நிலைகள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். கடல் அலைகள் வந்து பொங்கி எழும்பி அப்படியே அடிக்கிறது போல உங்களுடைய இருதயத்திலே பயம் எழும்பி எழும்பி அடிக்கலாம். இந்த பயத்தில இருந்து விடுதலை இல்லையா? எதை பார்த்தாலும் பயமா இருக்கிறது, யாரோட கதைத்தாலும் பயமா இருக்கிறது, யாரை பார்த்தாலும் பயம், எதை பேசினாலும் பயம், எதை கேட்டாலும் பயம், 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 பயம். ஆகவே பயம், பயம். வேதம் சொல்லுகிறது, பயம் என்பது அடிமத்தனத்தின் ஆவி என்று. மறுபடியும் பயப்படுவதற்கு நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெறவில்லை. அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்க பெற்றிருக்கிறீங்க என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள உங்களோட வாழ்க்கையிலே இல்லாவிட்டால் உங்களுக்குள்ள இந்த அடிமைத்தனத்தின் ஆவி பயப்படுகிற ஆவியாய் பயப்படுத்தி கொண்டே இருக்கும். இயேசு உங்களோட வாழ்க்கையில வரும்போது பயம் உங்களை விட்டு போயிரும். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் ஐந்து ஐந்திலே வேதத்திலே வாசிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய பரிசுத்த ஆவி மூலமாய் நம்முடைய இருதயங்களிலே தேவ அன்பை ஊற்றி இருக்கிறார் என்று. அப்ப இந்த கர்த்தருடைய அன்பு உங்களுடைய இருதயத்தில இருக்கிறது. அந்த தேவ அன்பு உங்களுக்குள்ள நிரம்பி வழியும் போது, பூரணப்படும் போது பயம் உங்களை விட்டு போய்விடும். ஆனால் அன்று அந்த சீடர்கள் இயேசுவை அறிந்த அந்த மக்கள் மிகவும் பயந்தார்கள், சூழ்நிலைக்கு பயந்தார்கள். இந்த நாட்களிலே கொரோனா வியாதிக்கு பயப்படுகிறார்கள். பலவிதமான கொள்ளை நோய்கள், பலவிதமான பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடி ஒளிக்கிற ஒரு உலகத்துல வாழுகிறோம். பலவிதமான மிரட்டல்கள், எச்சரிப்புகளினாலே ஜனங்கள் பயப்படுகிறார்கள். வெளியில முகத்தை காட்ட முடியாது, அந்த வியாதி வந்து விடுமோ, இந்த பிரச்சனை வந்து விடுமோ என்கிற ஒரு பயம் உங்களையும் மற்றவர்களையும் ஆட்டி படைக்கலாம் என்ற நாளிலே இயேசு சொன்னார். அந்த பயத்திலே ஒளித்து போய் மறைந்து தாங்கள் இதுக்குள்ளே இருக்கிறது வெளியில யாருக்கும் தெரியாது என்ற விதமாய் மறைந்து இருந்தார்கள் அவர்கள் அன்றைய நாளிலே. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ வேதம் சொல்லுகிறபடி, நாங்கள் வாசித்த வார்த்தையின்படி இயேசு அவர்கள் நடுவிலே தோன்றினார். உயிரோடு இருந்த இயேசு அவர்கள் மத்தியிலே அங்கே காணப்பட்டார். காணப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பயத்தில இருந்து அவர்களை பார்த்து சொன்ன முதலாவது வார்த்தை, உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். பாருங்க, சமாதானம் உள்ளே இருக்குமானால் பயம் இருக்காது, வேதனை இருக்காது. பயம் வேதனை உள்ளதென்று வேதம் சொல்லுகிறது. பயத்தினால வருகிற வேதனைகள், கலக்கங்கள், குழப்பங்கள், சந்தேகங்கள் எல்லாம் இயேசு உங்களுக்குள்ள வரும்போது, இயேசு உங்கள் மத்தியில வரும்போது, உங்களோட குடும்பத்தின் நடுவில் தோன்றும் போது அந்த பயமெல்லாம் உங்களை விட்டு நீங்கிவிடும். உங்களுக்குள்ளே சமாதானம் வந்துவிடும். வேதம் சொல்லுகிறது, இயேசு சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கினார் என்று. அந்த இரத்தம், இயேசுவின் இரத்தம் உங்கள் மத்தியிலே தெளிக்கப்படும் போது பயம் போய்விடும், சமாதானம் வந்துவிடும். இயேசு உங்களோட வாழ்க்கையில வருவாரானால், இயேசு உங்களோட குடும்பத்துக்குள்ள வருவாரானால், நீங்க நண்பர்களாய் கூடியிருக்க இருக்கிற இடத்துல வருவாரானால், நீங்க எப்படியோ யாருக்கு பயந்து நீங்க எந்த இடத்துல ஒளித்திருந்தாலும், எந்த குகைக்குள்ள ஒளித்திருந்தாலும், எந்த காடுகளுக்குள்ள ஒளித்திருந்தாலும், எந்த நண்பர்கள் உறவினர்கள் வீடுகளில் ஒளித்திருந்தாலும், தேசம் விட்டு தேசம் போய் நீங்க ஒளித்திருந்தாலும், இயேசு உங்களுக்குள் மத்தியில வரும்போது, தோன்றும் போது அவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுகிறார். உங்களுக்குள்ள இருக்கிற பயமெல்லாம் போய்விட்டது. அந்த சீஷர்களுக்குள்ள, அந்த மக்களுக்குள்ள இருந்த பயங்கள் எல்லாம் இயேசு அவர்கள் மத்தியில தோன்றின போது, உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னபோது பயம் அவர்களை விட்டு ஒரே ஓட்டமா ஓடிவிட்டது. திரும்பி ஒருபோதும் அவர்களுக்குள்ள அது வரவே இல்லை. அவர்களுக்குள்ளே தைரியம் வந்தது, சமாதானம் வந்தது. இயேசு வந்தால் சமாதானம் வரும். இயேசு இல்லாத வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, பயம் இருக்கும். ஆனா அந்த இயேசு உங்களுக்குள்ள வரும்போது உங்களோட பயம் நீங்கும். அருமையானவர்களே, இன்றைய நாள்ல பலவிதமான பயங்களினாலே நெருக்கப்பட்டு நீங்க தாக்கப்படுகிறீர்களா? இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களோட உள்ளத்துக்குள்ளே அழைத்து பாருங்கள். அவர் அங்கே வருவார். அவர் அங்கே ராஜாதி ராஜாவாய் வருவார். வரும்போது எல்லா பயமுறுத்தின ஆவிகளும் எல்லா அடிமத்தனத்தின் பயத்தின் கிரியைகளும் உங்களோட வாழ்க்கையை விட்டு உடைந்து போய்விடும். உங்களை யார் யாரெல்லாம் மனிதர்கள் பயமுறுத்தி வைத்திருந்தார்களோ, ஒருவேளை உங்களுடைய பழைய பாவங்களை சொல்லி உங்களை பயமுறுத்தி அடிமைப்படுத்தி பாவத்துக்குள்ளே தொடர்ந்து உங்களை வற்புறுத்தி நடத்தியிருந்தார்களோ, வேலிடத்துல பயமுறுத்தி உங்களை நடத்துகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் உங்களை பயமுறுத்தி வைத்து அடக்கி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, அந்த அடிமைத்தனங்களை உடைக்கிறவர் இயேசு. அவர் வரும்போது நீங்க வீணாய் பயப்படுற பயங்கள், பல காரியங்களை குறித்த பயம், எதிர்காலத்தை குறித்த பயம், இப்படிப்பட்ட பயங்களோடு வாழுகிற உங்களுக்குள்ளே இயேசு இன்றைய நாளில் வர விரும்புகிறார். இந்த இயேசு உயிரோடு இருக்கிறார். மரித்து மூன்றாம் நாள் உயிரில உயிரோடு எழுந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளில் வந்து உங்களோட வாழ்க்கையில இருக்கிற பயங்களை விரட்டி அடித்து உங்களை சமாதானத்தில் வைக்க விரும்புகிறார். யாரை பார்த்து பயந்தீங்களோ, எந்த பிரச்சனையை பார்த்து பயந்தீங்களோ, இயேசு உங்களோடு கூட வருகிறார். நீங்க அந்த பயந்த மனிதனை பார்க்கும்போது, உங்களை பயமுறுத்தின அந்த மனுஷனை பார்க்கும்போது, பயமுறுத்தின அந்த பிரச்சனையை பார்க்கும்போது, பயமுறுத்தின அந்த அதிகாரிகளை பார்க்கும்போது, பயமுறுத்தின குடும்பத்தினரை பார்க்கும்போது, நண்பர்களை பார்க்கும்போது, இயேசு உங்களோடு கூட வரும்போது உங்களுக்குள்ளே சமாதானம் இருப்பதனால பயம் உங்களுக்குள்ளேயே இருக்காது. உங்களுக்குள்ளே இருந்த பயம் உங்களை பயமுறுத்தினவர்களுக்குள்ளே போய் அவர்கள் உங்களை பார்த்து பயப்படத்தக்கதாய் இயேசு உங்களை சமாதானத்திலே நிலைநிறுத்துவார். சமாதானம் உங்களுக்கு உண்டாவதாக என்று இயேசு இன்றைய நாளிலே சொல்லுகிறார். இயேசுவின் சமாதானத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன். அருமையானவர்களே, இன்றைய நாளில் இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்குள்ளே வருவார், உங்களுடைய பயங்களை நீக்குவார், உங்களுக்குள்ளே சமாதானத்தை தருவார். உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கையை மாற்றும்படி இதோ உங்கள் அருகிலே வந்து நிற்கிறார். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். மிகவும் அருமையான இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, இன்றைய நாளில் பயத்தினாலே கட்டப்பட்டு அடிமைத்தனத்தின் ஆவிக்குள்ளே இருந்து பயந்து பயந்து எதை பார்த்தாலும் பயம், ஒரு இருட்டுக்குள்ளே ஒரு மூலையிலே ஒளித்து கொண்டு இருக்கிறவர்களை போல சூழ்நிலைகளின் நிமித்தம் பிரச்சனைகள் நிமித்தம் பயந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவர்களை பயப்படுத்துகிற சகல சாத்தானுடைய அடிமைத்தனத்தின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அவைகளை கட்டுகிறேன், அவர்களை விட்டு வெளியேறும்படி கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. உயிர்த்தெழுந்த இயேசு அவருடைய வாழ்க்கையிலே தோன்றுவீர்களாக என்று, அவர்களுக்கு முன்னே வருவீர்களாக. அவர்களுக்குள்ள இருக்கிற பயங்களை மறைய பண்ணினதற்காய் நன்றி இயேசுவே. இதோ அவர்களுக்கு சமாதானம் என்று நீங்க சொன்ன உங்களுடைய வார்த்தையை நான் அவர்களுக்குள்ளே அனுப்புகிறேன். அவர்களுக்கு சமாதானம் உண்டாவதாக இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவே உம்மை தங்களுடைய உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும், சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் இருக்கிற பயங்கள் ஓடி ஒளிவதாக இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. இயேசுவின் சமாதானம் அவர்களுக்குள்ளே நிரம்பி வழியும்படி நான் கட்டளையிடுகிறேன். ஒருவனும் ஒரு காலம் எடுக்கக்கூடாத சமாதானத்தை அவர்களுக்குள்ள வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவே, நீர் அவர்களை கரம் பிடித்து வழி நடத்தும். இவர்களை பயமுறுத்தின மனிதர்களும் பயமுறுத்தின காரியங்களும் இன்றோடு இவர்களை காணும்போது இவர்களுக்கு அவைகள் பயப்பட்டு நடுங்கத்தக்கதாய் இயேசு அவர்களோடு கூட இருக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பயங்களை இயேசு விரட்டி அடித்து விட்டார். அது ஓடிவிட்டது. திரும்பி அது ஒருபோதும் உங்களோட வாழ்க்கையில வராது. இயேசு சமாதானத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். அதை ருசித்து பாருங்கள். கர்த்தர் நல்லவர் என்று உங்களுடைய சமாதானத்தை ருசித்து பாருங்கள்.